விட்டாய் விட்டாய் விட்டாய்.
நடைபெறுகிற பெரிய மாட்டுல மொத்தம் 12 வண்டிகள். போட்டு கார் போட்டு கார் போட்டோம் மாடு போடு. முதலாவதாக ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர், இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் மானாக்கான ரைகிதி நினைவாக சாணியவயல் PKM Pandi, மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 12 வண்டிகள். நார்மலா நார்மலா போங்க. சைடு மேல பாத்துங்க, 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க, அதுக்கு மேல ஓட்ட வேணாம். இந்த வேப்ப மரம் தானே. முதமாடு கோட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பரவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் வானாக்கான ரைசிதி நினைவாக எஸ்பி பட்டணம் பந்தய ரசிகர்களால் நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறார். முதலாவதாக ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர், இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ SPM Salam. வண்டி எடுங்க. மூன்றாவதாக சாணியவையல் PKM Pandi SP Pattanam. தற்பொழுது நான்காவதாக வட்டானம். தெரியுது 12 வண்டிகள். ரோடு சின்ன ரோடு, கொஞ்சம் கவனமா வரணும். சாரதிகள் மாடு பிரிக்கிறது கவனமா பிரிச்சுக்கணும், அடைச்சிக்கப்படாது, எந்த ஒரு பஞ்சாயத்து இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். முதலாவதாக ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர், போட்டி வருகின்ற சாரதி ஓட்டாங்கலிச்சியார் பேரன் ஜீவா குமரேசன். இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் சார்பைய SMM Rafi SRN கோ SPM Salam. மூன்றாவதாக சாணியவயல் PKM Pandi SP Pattanam மானாக்கான ரைசிதி நினைவாக. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ஆனந்த் காவல்துறை. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யாசிரி சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா. காரை ஒதுக்கி ஒதுக்கியாச்சு ஒதுக்கியாச்சு, நல்லா கீழே இறக்கிருங்க காரை. எஸ்பி பட்டணமா ஓட்டாங்கலிச்சியா? மீண்டும் முதலாவதாக ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பரவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் வானாக்கான ரைசிதி நினைவாக சாணியவையில் PKM Pandi. மூன்றாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam.
நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம். சார் பையன் போட்டோம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 12 வண்டிகள். எப்பா பைக்கு முன்னாடி போறாங்க, நல்லா போயிருங்க அட்வான்ஸா.
தாத்தா எந்திரிச்சுக்கிறேன்.
முதமாடு கோட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர். மீண்டும் முதலாவதாக ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர். அதேதான். இரண்டாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM தலா. மூன்றாவதாக பேராடி கோட்டை பெரிய கருப்பர். பதனக்குடி ஐயா நீங்கா நினைவு சிவசாமி உடையார் நினைவாக. நான்காவதாக தற்பொழுது காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோலையம்மாள் மரமிழ். மதமாடு ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை சிவசாமி உடையார் நீங்கா நினைவு ஐயா. மூன்றாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam. நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை விஜய் ஆனந்த்.
ஏ உட்காருப்பா, ஏ பெருமாள் உட்காரு.
போட்டு கார் லேசா மாடு மாட்டு வரட்டுங்க, வண்டி விட போது கவனம் வீடியோ. ஐந்தாவதாக வட்டானம் கனி பிரதர் போட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர்
ஓட்டிக்க.
சிவந்தி நாகபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. தற்பொழுது முதலாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Kala. Bike போங்க. இரண்டாவதாக மாடு வரசு ஓட்டுங்க. மாடு வரசு ஓட்டுன்னு அடைச்சுக்கிட்டே அறிவிக்க மாட்டேன். முதமாடு SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Kalam. Bike நிப்பாட்டுங்க ஐயா.
மொத மாடை விட்டுரு, பைக் வச்சு
இரண்டாவதாக தற்பொழுது ஊட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர்.
ஸ்லோ பண்ண.
கார் வளைவு ஐயா, இந்த கார் எடுக்கையா ஓடிடுங்க ஓடிடுங்க காரு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
வேற லெவலு.
முதலாவதாக SP Pattanam SMM Ravi SRN SPM Salam அவர்களுடைய மாடு.
ஓட்டிக்க
இரண்டாவதாக ஓட்டாங்கலிக்கு கோட்டை கருப்பர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக வெள்ளையபுரம் தேவாரம். ஐந்தாவதாக பதனக்குடி. முதமாடு. வீடியோ நண்பர்கள் மாடு அடைச்சாரு தெளிவா எடுங்க. மாடு யாரு அடைச்சுக்கிட்டாங்கன்னா தெளிவா வீடியோ எடுங்க. அடைச்சாங்கன்னா தடை கண்டிப்பா அறிவிக்கப்படும். முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SMM Ravi SRN SPM Salam. ஓட்டி வருகின்ற சாரதி ஏற்றுவையில் அருளிங்கம் எலி பாண்டி. தற்பொழுது இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். மூன்றாவதாக ஓட்டாங்கலிக்கு கோட்டை கருப்பர்.
ஓட்டிக்க ஓட்டிக்க
நடைபெறுகிற பெரிய மாட்டு முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட SP Pattanam SMM Ravi SRN SPM Salam.
ஓட்டிக்க.
இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக.
ஓ ஜாயின்ல வருது, ஏற்றிட்டு பாட்டி.
நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரம். கார் போட்டும் கார் போட்டும்.
ஓட்டிக்க. பாட்டி என்னடா பண்ண போற?
முதலாவதாக SP Pattanam SMM Ravi SRN SPM. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக.
மாமா 150 ஒரு வாரம் வேகடிக்க
பாடிய கவனம்.
தற்பொழுது நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ பிளாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா. பதமாடு SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். பதமாடு SP பட்டணம் ராமநாதபுரம் மாவட்டம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக. பைய போட்டு கார் கார் பைய போட்டு எங்க பாப்ப 12 வண்டியும் ஒன்னா வரும். ரிசல்ட் சொல்ல முடியல. மதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam. Vendavayal Aralingam Elipandi ஓற்றமாடு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். போட்டி வருகின்ற சாரதி செல்லக்கரை செல்வராஜ் பாலா. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி நீங்கா நினைவில் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. பைய போங்க,
லெஃப்ட்ல இருக்கு, லெஃப்ட்ல.
பைக் வாங்க, பைக் முன்னாடி வாங்க தம்பியில, பைக் முன்னாடி வந்துருங்க, சொல்ல பைக் வந்துருங்க.
கொஞ்சம் ஸ்லோவா போட்டா. ம், ஆ சரி.
முதல்நாடு எஸ்பி பட்டணம்
ஓட்டிக்க.
SMM Ravi SRN கோ SPM Salam. போட்டி வருகின்ற சாரதி ஏந்தவைகள் அறலிங்கம்.
ஏய், ஓட்டுறா.
இரண்டாவதாக தற்பொழுது மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
இந்த பக்கம் போகணுடா.
ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Ravi SRN கோ SPM Lala. பையன் போட்டுக்காரனே சைடு பேர் பாருங்க, மாடு வைக்கிறேன். என்ன யூடியூபுக்கு ஆடியோ சேர்ந்தாரு. முதமாடு எஸ்பி பட்டணம். கொஞ்சம் அட்வான்ஸ் புதிய நிலை நான் கொஞ்சம் போட்டு கார் லேசா. முதலாவதாக எஸ்பி பட்டணம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மெடிக்கல் சண்முகாபுரம் பி விஜயகுமார், மூன்றாவதாக காரைக்குடியா பதனக்குடியா?
ஓடிக்கிட்டே பாரு.
மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக காரைக்குடி.
முக மாடு காமிச்சு வந்துருமா?
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓகே, அப்படியே வச்சுக்க. இதுதான் மாடு பின்னாடி தாண்டா வருது. ஓட்டிக்க ஓட்டி ஓட்டிக்க ஓட்டி.
லாட பிடிக்கும் ஒரு லாட வந்து வச்சேன்.
கொடியே வந்துரு.
என்னப்பா அப்படி ஓட்டியா? போட்டு.
வாங்கிட்டாப்ல வாங்கிட்டாப்ல.
டேய் ஏறுப்பா ஏறுப்பா. ஓகே போடு. அந்த மாடு திரும்பியெல்லாம் எடுத்துக்கலாம். வெயிட் பண்ண, திரும்பட்டும். ஓகே போடு.
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாகிறது. வடநாடு தூத்துக்குடி மாவட்டம் we Vijayakumar medical Shanmugapuram.
போ போ, முன்னாடி முன்னாடி போ போடு.
இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா நிவேதன். மூன்றாவதாக சாக்கோட்டை
சென்டரில் போட்டுக்கோ.
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ், வீரராகவபுரம் பச்சைக்குண்டு பாலா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வீடியோ கவனம், வீடியோ கவனம். திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா வீரர். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாசிரி. முதநாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல். மாவட்டக்காரர் கார் போங்க, கார் போங்க, கார் போங்க, கார் போங்க, மாடு கூட கார் போங்க, கார் போங்க, ஓடிக்கிட்டே இருக்கு, மாட்டை ஓடிக்கிட்டே இரு.
ஆமா, இப்ப குறைச்சுக்கங்க. மொதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. எப்பா விரசு மட்டும்தான் ஓட்டணும், எல்லாரும் தள்ளிக்கிறது மாடா போய் அரைச்சிச்சு கைத்தற அரைச்சிங்கிற கதையெல்லாம் இங்க சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா. நான்காவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam.
ஓட்டிக்கப்பா.
தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? எப்பா அந்த ரெண்டு பேருக்கு என்ன வேணும்? வாங்க முன்னாடி வாங்க. சொல்ல கேட்கணும், பந்தயத்துக்கு இடையூறே இருக்கக்கூடாது. வீடியோவை விட்டு நான் இடையூறு பண்ணக்கூடாது. முன்னாடி வந்துருங்க. நிக்கிறீங்களா பைக்கு? அப்படியே கொண்டாங்க. இடையில பைக்கை மட்டும் விட்டுறாங்க மாம்சு.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஆமா, ரெண்டு பேரும் கருப்பு பூனைப்படை பாதுகாப்பு. மடமாடு லேச போட்டுக்காரு, மாடு பக்கத்துல வருது, லேச போங்க. மடமாடு தூத்துக்குடி மாவட்டம். எப்பா நல்லா சொல்றதை கேட்டுக்கிறீங்க, நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க, நல்ல ரோடு, யாரும் அடைச்சுக்கிறாங்க. கார் போட்டு மாடு பக்கத்துல லேசா போங்க காரு, லேசா போங்க காரு.
வேற எந்த மாடும் தெரியல, ஒன்று மட்டும் தான் வருது.
மடமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் சொல்லிடுவோம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோலையம்மாள் மரமேல் சம்பா. ஐயா முட்டை வண்டி கிடக்கு, ராஜமாணிக்கண்ணே முட்டை வண்டி கிடக்கு. நான்காவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ SPM Kalam. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டு. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். போட்டு கார் போட்டு மாடு பக்கத்துல வந்து போட்டு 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 கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
போட்டு ஓட்டு மாடு ஓடிக்கிட்டு. முதமாடு மெடிக்கல் வீடியோ தவிர யாரும் இடையூறு கொடுக்காதீங்க. வந்துருங்க முன்னாடி, முன்னாடி வாங்க அண்ணே, முன்னாடி வந்துருங்க. சொல்ற கேளுங்க, முன்னாடி வாங்க.
அப்படி வந்துருங்க. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ் பாலா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாசிரி சாக்கோட்டை கோதையம்மாள் மரமிழ். நான்காவதாக எஸ்பி பட்டணம். தண்ணி விட்டா மாட்டுகளை கெடுக்காதீங்க தண்ணியை ஊத்தி. நான்காவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. Thoothukudi மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதமாடு தூத்துக்குடி மாவட்டம்
மூணு மூணு.
வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா. நான்காவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. எங்க பாப்பா சித்தலக்கட்ட செல்வராஜா, சக்கமால்புரம் செல்வமா, திருக்கடைக்காடு ராஜமாணிக்கமா? தூத்துக்குடி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டுங்க 35,000. வெள்ளியில சார்கம்பு சிடாக்குட்டி கோப்ப கொடிபரிசு. எங்க பாப்பா? மெடிக்கலா, திருப்புணவாசலா, காரைக்குடியா? TN 69 55 63? எங்க பாப்போம்? மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
இரண்டாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ரதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். நான்காவதாக SP Pattanam SMM Rafi SRN. அண்ணே விரச ஓட்டுங்க அண்ணே, அண்ணே சிவராஜ் அண்ணே, அந்த கயிற்றுலேயே இழுக்கப்படாது. நான் அப்படியே பேர் சொல்லி சொல்லுவேன், கயிறு இழுக்கிறத அந்த வேலையை வச்சுக்கப்படாது. விரசு மட்டும்தான் ஓட்டணும்,
ஓட்டிக்க.
விரசு மட்டும்தான் ஓட்டணும். எந்த சாரதியா இருந்தாலும் பேர் சொல்லிடுவோம். முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். அம்மா நில்லுமா, ஓரமா நில்லுமா. மதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். மாடு கவனம், பார்வையாளர்கள் நல்லா நின்று ஓரமா பாத்துக்கிறீங்க. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். நான்காவதாக SP Pattanam SMM Rafi SRN co SPM Kala. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். போட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ் பச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். போட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் NSM Abdul Kader Nachiyar. விரசு ஓட்டிக்கங்க, ஓட்டு விரசு ஓட்டு, விரசு ஓட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
ரைட்ல வச்சுக்க, ரைட்ல வச்சுக்க, விட்டுரு. ரைட்ல வச்சுக்க, விட்டுரு.
அட்வான்ஸ் வாங்க, வீடியோ நல்லா வச்சுக்கிறீங்க.
முதமாடு சாக்கோட்டை கோவையம்மாள் மரமேல் தம்பா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, வீடியோ தெளிவா எடுத்துக்கிறீங்க. கேப்பு காட்டினாங்கன்னா விட்டுருங்க போவோம். கவனம் கவனம். இரண்டாவதாக திருப்புனவாசல், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல்.
ஓடி ஓடி.
முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. சாக்கோட்டை காடு சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. சாக்கோட்டை கோலையம்மாள் மரமில். இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். முதமாடு காரைக்குடி சாக்கோட்டை, இரண்டாவதாக திருப்புனவாசல், மூன்றாவதாக மெடிக்கல். யாரும் குறைக்கப்படாது, எல்லையை தாண்டி வந்து போட்டணும். முதமாடு காரைக்குடி சாக்கோட்டை, இரண்டாவதாக திருப்புனவாசல், மூன்றாவதாக மெடிக்கல். இல்ல இல்ல இல்லை, பாக்கணும், ரிசல்ட் பார்க்கணும். இந்த வண்டிக்கு முன்னாடி லெப்ட் ஓட கட்டுங்க.
சரி தள்ளியா வண்டி எடுங்க, எங்கிட்டு போங்க, இங்கிட்டு விடுங்க மொத.
இரண்டாம் பரிசை தட்டிச்சென்ற கலைஞர்.